Kalaignar 100, அதாவது கலைஞருடைய 100 ஆண்டுகளை போற்றும் விதமாக நூற்றாண்டு விழா சமயத்தில் கொண்டாடப்பட்டது. இதுல மெயினா என்ன வச்சாங்கன்னா, திரைப்படத்துறையை சேர்ந்தவங்க வந்து கலந்துக்குவாங்க. திரைப்படத்துறையில இருக்கிற முன்னணி நடிகர்கள், நடிகைகள், இப்படி திரையை சேர்ந்த எல்லோரும் வந்து இந்த நூற்றாண்டு விழாவில் கலந்துக்கிட்டு பயங்கர பிரம்மாண்டமா வந்து இந்த நிகழ்ச்சி நடக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. கடைசி வந்து இது சொதப்புல முடிஞ்சுன்னு சொல்லி இன்னைக்கு விவாத பொருளாக நடந்துக்கிருக்கு. 22,000 இருக்கைகள் அங்க வந்து வைக்கப்பட்டது. அந்த 22,000 இருக்கையில சொற்ப ஆட்களே வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்ப வந்து விஜய், அஜித் இவங்க கலந்துக்கிட்டு இருந்தா இன்னும் பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தோட இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா விஜய் அஜித்துடைய ரசிகர்கள் இன்றைய இளைஞர்கள் அப்படின்னும் போது அஜித் விஜயுடைய ரசிகர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, பழைய மாதிரி ரஜினி கமல் இருக்காங்க, ரஜினி கமல் இவே மாசு, அவங்கள வச்சே வந்து இந்த பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கடைசி படுதோல்வி தான் நடக்கப்பட்டது. விஜய் வந்து கடைசி வரல, அஜித் வந்து இந்தியாவுக்குள்ளே இல்லை. அவர் ஷூட்டிங் போனவர் துபாய் அப்படியே வந்து ஓடிக்கிட்டே இருக்காரு, இங்க வரவே கிடையாது. சரி, விஜய் அஜித் வந்தா இங்க பெரும் கூட்டம் வந்திருக்குமா அப்படின்னா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜயோடைய ரசிகர்கள், ஏன்னா விஜய் ஏற்கனவே வந்து அரசியல் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு ஒரு முன்னோட்டமா பல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கலைஞருடைய நூற்றாண்டு விழாவில் கலந்துக்கிறாரு அப்படின்னா தன்னுடைய ஒரு பவர், தன்னுடைய இமேஜை வந்து கொஞ்சம் உயர்த்தி காட்டுறதுக்காக அவருடைய ரசிகர்கள் வந்து நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்து விஜயே வந்து மேடையில் நின்றுருந்தா இன்னைக்கு மு.க. ஸ்டாலினுக்கு வார கரவோசையோட விஜய்க்கு வர கரவோசைகள் ரொம்ப அதிர்ந்திருக்கும். அதே மாதிரி தான் அஜித்துடைய ரசிகர்கள் வந்து பல பேர் வந்திருப்பாங்க. இப்ப விஜய் வரல, அஜித் வரல, அதனால என்ன ஆயிடுச்சுனாக்க மக்கள் அங்க வார ஆடியன்ஸுடைய கூட்டம் குறைஞ்சிருச்சு. ரசிகர்கள் அப்படிங்கிறத தாண்டி மக்கள் வரணும், ஆனா மக்கள் வரல. சரி, அங்க அந்த கட்சிக்காரங்க திமுகவோட கட்சிக்காரங்க வந்திருக்காங்களா அப்படின்னா திமுக கட்சிக்காரங்களும் வரல. எப்பயுமே ஒரு மாநாடு வந்து திமுக வந்து மாநாடு போட்டா அந்த மாநாடுக்கு பார்த்தோம்னா லட்சக்கணக்கான பேர் திரண்டு வந்து நிற்பாங்க. லாரி லாரியா, பஸ்ஸு, காரு, என்னென்ன வேணும், என்னென்ன வண்டி இருக்கோ அத்தனை வண்டியில வந்து அந்த மாநாட்டை வந்து பயங்கரமா சிறப்பா பண்ணுவாங்க. அதே மாதிரி கரும்பு இருந்தாலும் கரும்பெல்லாம் பிடிக்கிட்டு போவாங்க. அதே மாதிரி கொடி உண்டு கொடியெல்லாம் பிடிக்கிட்டு போவாங்க. அந்த தொண்டர்கள் அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா இருக்காங்க. ஆனா இங்க வந்து தொண்டர்களும் வரல. ஏன்? ஏன்னா மற்ற சினிமா துறையை சேர்ந்த பல பேர் வரல, ஒரு குறிப்பிட்ட ஆள் மட்டும்தான் வந்தாங்க. சினிமா துறையில சேர்ந்தாலே அவங்களோட குடும்பத்தால் ஒவ்வொரு சினிமா துறையில பணியாற்றுபவர்கள், சினிமா துறையில நடிப்பவர்கள், இவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களே வந்திருந்தாலே பெரும்பாலான கூட்டம் வந்திருக்கு. அவங்களும் வரல. ஏன் இதை வந்து ஒதுக்குறாங்களா? ஏற்கனவே வந்து தயாரிப்பாளர் சங்கம் தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம கேப்டன் இறந்த உடனே இது தள்ளி போச்சு. தள்ளி போன உடனே கடைசி இயக்குநர்கள் சங்கம் வந்து இந்த கலைஞர் நூற்றாண்டு எடுத்து ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு என்ன விஜயகாந்துக்கு வந்து அவ்வளோ பெரிய கூட்டம். ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர், அண்ணா இவங்களுக்கு இணையான ஒரு கூட்டத்தை அங்க பார்க்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி என்ன நினைச்சாங்க, கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கும் இந்த நடிகர்கள், நம்ம தமிழ் திரைப்பட நடிகர்கள் எல்லோரும் வருவாங்க, அவங்க பார்க்கறதுக்காக கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம் வரும், ஒரு பிரம்மாண்டமான பேரணி ஒரு கூட்டமா அமையும் அப்படின்னு நினைச்சுக்கிறவங்களுக்கு கடைசி ஃபெயிலியர் ஆயிருக்கு. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல அதுதான் பேசு பொருளா இருக்கு. ஏன், எதுக்கு ஆள் வரல, எதுக்கு ஆள் வரல? ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயம். இதுல மெயினான விஷயம் தான் முக்கியமான நடிகர்கள் வரல. அதான் இதுல வந்து நம்ம யோசிக்க வேண்டியது. ஏற்கனவே வந்து 2010 வந்து பாச தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வச்சாங்க. அப்போ வந்து என்ன ஆச்சுனாக்க பெரிய விவாதம் நடந்துச்சு. அன்னைக்கு வந்து அஜித் வந்து என்ன சொன்னாரு, எங்களை மிரட்டுறாங்க, எங்களை மிரட்டி இந்த கூட்டத்துக்கு வர அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பகிரங்கமா கலைஞர் முன்னாடியே பேசினாரு. அதனால என்ன ஆச்சுன்னா இன்னைக்கு நடந்த இந்த kalaignar nootrandu vizhaவுக்கு யாருமே வந்து மிரட்டப்படவில்லை. இன்றைய காலகட்டத்தில் வந்து ஸ்டாலின் சொல்லிட்டார் போல இருக்கு, எந்த நடிகர்களையும் மிரட்டி வற்புறுத்தி அழைக்க வேண்டாம் அப்படின்ட்டு. அதனால என்ன ஆச்சுன்னா இன்னைக்கு எந்த நடிகர்களும் மிரட்டல, எதுவும் செய்யல. அதனால என்ன ஆச்சுன்னா நடிகர்கள் பல பேர் வரல. அப்ப மிரட்டினதான் வருவாங்க, மிரட்டாட்டி வரமாட்டாங்க அப்படிங்கிறது இது விஷயமா தெரியுது. சரி, அவங்களா வர வேண்டியதானே. விஜயகாந்துக்கு அவ்வளவு கூட்டம் கூடுச்சே, விஜயகாந்த் கூட்டம் கூடுச்சு. இதே திரைத்துறையை சேர்ந்தவங்க பல பேர் வரல. திரைத்துறையை சேர்ந்தவங்க முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவங்களுக்கு வேலை என்னன்னா சினிமா நடிப்போம், திரைப்படம் நடிப்போம், காசை வாங்குவோம், வெளிநாட்டுல போய் ஊர் சுற்றுவோம், அதுதான் அவங்களுடைய வேலை. அவங்க வந்து இந்த பாராட்டு விழாக்கு வருவோம், இல்லை ஒரு முக்கியமான தலைவர் இறந்தா வருவோம் அப்படிங்கிற விஷயத்துக்குலாம் அவங்க வரமாட்டாங்க நடிகர்கள். அவங்களுக்கு தேவை நடிக்கணும், பணம் வரணும், சுற்றணும். அதுதான். நீங்க யாருமே வந்து நடிகர்களை நம்பி இருக்காதீங்க. யாராக இருந்தாலும் சரி, நடிகர்கள் நம்பி இவங்க வரணும் வரணும்னு நடிகர்களை நம்பி அரசியல்வாதிகளும் சரி ரசிகர்களும் சரி, தயவு செய்து நடிகர்களை நம்பி இருக்காதீங்க.
இன்னைக்கு இருக்கைகள் ஃபுல்லாக வெறும் இருக்கைகளா இருக்கு. ரஜினி சார்லாம் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டத்தோடு இருக்காரு. அவர் வந்து மேடையிட்டு பேசுறாரு. பேசும்போது கீழே பார்த்தா சேர்லாம் சும்மா தாங்க இருக்கு. சும்மா இருக்கிற சேர்ல அங்கே இருக்கிற ஒரு 500 பேர் 1000 பேர்த்துக்கிட்ட வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. நேரம் ரஜினி அப்படின்னா எவ்வளோ கூட்டம் வந்துருக்கணும். ஏன் சென்னையில் போட்டு, சென்னையில் அது கிண்டியில் ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் போட்டிருக்காங்க. அப்படி போட்டு ஏன் கூட்டம் வரல அப்படின்னா பல விஷயங்கள் யோசிக்கணும். ஏன்னா இப்போதான் வந்து வெள்ளம் வந்திருக்கு, சென்னைக்குள்ள வெள்ளம் வந்திருக்கு. வெள்ளம் வந்து மக்கள் ரொம்ப அவதிப்பட்டாங்க. அவதிப்பட்டு அன்றாட அவங்களுடைய வாழ்வு ஆதாரங்கள்லாம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டது. இப்படி பாதிக்கப்பட்டதுக்கு ஒரு சினிமா நடிகர்களும் உதவவில்லை, சில நடிகர்களை தவிர. சில சின்ன நடிகர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரிய பெரிய நடிகர்கள்லாம் பல பேர் வந்து ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. இப்போ வந்து ரஜினினா ரஜினி கொஞ்சம் போய் உதவி இருக்காரு, விஜய்னா விஜய் வந்து ரசிகர்கள் வச்சு உதவி இருக்காரு. அதை விட்டோம்னாக்கா seeman உதவி இருக்காரு. அதை தாண்டி வந்து பாலா, இப்படி சின்ன சின்ன நடிகர்கள் நிறையா உதவி இருக்காங்க. மற்றபடி பெரிய பெரிய ஜாம்பவான் நடிகர்கள் யாருமே உதவி பண்ணல. அதனால மக்கள் வந்து இந்த சினிமா துறை சேர்ந்தவங்க மீதே வெறுப்புகள் நிறையா வந்துருக்கலாம். நம்மளுக்கு கஷ்டத்துல வந்து உதவியே பண்ணல, இவங்களை போய் நம்ம போய் தேடி போய் பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட வந்திருக்கலாம். அதே மாதிரி இந்த அதிமுக சரி திமுக சரி யாருமே வந்து இடுப்பளவு கழுத்தளவு தண்ணி இருக்கிற அந்த மக்களுக்கு அன்றாட தேவைகள் பால், குடிநீர், ஏதோ சாப்பிட்றதுக்கு பிஸ்கட்டு எதுவும் கொடுக்க அவங்க முன் வரல. அவங்க தண்ணிக்குள்ளேயே தத்தளிச்சுட்டு இருந்தாங்க சென்னை மக்கள். கஷ்டத்துல உயிர் போற நிலைமையில யாருமே வரல. நீ உங்க அப்பனுக்கு நீ பாராட்டு விழா வைப்ப, நாங்க வந்து பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்களுக்கு எழுந்திருக்கலாம். மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கூட ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நடிகர்கள் அரசியல்வாதிகளும் மக்கள் வந்து விழித்திருக்கலாம் இவங்களுடைய முகச்சாயங்களை கண்டு அப்படின்னு சொல்லலாம். இல்ல இன்னொரு பக்கம் வந்து நம்ம சொன்ன மாதிரி அஜித் எங்க தலைவர் விஜய வரல, நாங்க எதுக்கு வரணும்னு சொல்லி ரசிகர்கள், விஜயோடைய ரசிகர்கள், விஜயோட தொண்டர்கள் யாருமே வராமல் இருந்திருக்கலாம். அதே மாதிரி அஜித் எங்க தலைவரை வரல, நாங்க எப்படி வருவோம் அப்படின்னு சொல்லி யாருமே வராமல் இருந்திருக்கலாம். சரிப்பா யாரும் வரல, இவங்கெல்லாம் எதுக்கு, நாங்க தான் பெரிய பெரிய திமுக மாநாட்டில் எந்த பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கோம், பல லட்சம் பேர்த்த கூட்டி தமிழகத்தில் இருக்க எல்லாத்தையும் அழைச்சி நாங்கள் வந்து எங்கள் மாநாட்டவே பிரம்மாண்டமாக நடத்தியிருக்கோம், மக்கள் வெள்ளத்தில் எங்கள் மாநாடு மிதந்திருக்கு அப்படின்னு சொல்ற திமுக ஏன் அவங்களோட தொண்டர்கள் வரலையா? ஏன் திமுக காரங்க யாருமே இல்லையா? இல்லை திமுக காரங்க கட்சிக்காரங்க யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்துட்டாங்களா?
தடுத்திருந்தா அது வந்து வெளியே வந்திருக்காங்க, ஆனா தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்ப திமுக தொண்டர்களுக்கு சரி, யாரா இருந்தாலும் அவங்க வந்து எல்லா பொது மேடைகளுக்கும் போகும்போது பணம், 200 ரூபா பணம், ஒரு பிரியாணி, ஒரு கோட்டு அப்படின்னு சொல்லி அவங்கள பழக்கப்படுத்திட்டாங்க. இப்ப ஏதோ ஒரு பொதுக்கூட்டம், ஒரு அரசியல் கட்சி விஷயமா போறோம் அப்படின்னா, என்னப்பா கோட்டை கிடைக்குமா, பிரியாணி கிடைக்குமா, 200 ரூபா கையில காசு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தது யாருன்னா இந்த அரசியல்வாதி தான். கட்சி, தன்னுடைய கட்சி, தன்னுடைய கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லி அவங்க மேல இருக்கிற ஈடுபாடோட வந்த காலம் மாறி அவங்கள ஃபுல்லா கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் அந்த 200 ரூபாய்க்கும் ஆசைப்பட வச்சு இன்னைக்கு அவங்க ஆட்டோமேட்டிக்கா இன்னைக்கு பாஸ் தலைவருக்கு பாராட்டு விழா வாங்க இந்த திமுக தொண்டர்கள் கூப்பிட்டா அவங்க என்ன செய்வாங்கன்னா, எனக்கு கோட்டர் தருவியா கோழி பிரியாணி தருவான்னு தான் கேள்வி கேட்பாங்க. இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லாமல் நான் எதுக்கு வரணும் அப்படின்னு போயிடுவாங்க. இப்படிதான் இந்த kalaignar nootrandu vizha ஒரு தான் எட்ட வேண்டிய தூரத்தை வந்து எட்டலைன்னு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சி தோல்வியை தள்ளி வச்சு மக்களை யாரே வரல அப்படிங்கிறது ஒரு எச்சரிக்கை மணியாக கூட இருக்கலாம். திமுக மீது இருக்கிற எதிர்ப்பை காட்டுறாங்களா, ஓ நம்ம கட்சி மீது அவங்களுக்கு வந்து அதிருப்தி இருக்கு மக்களுக்கு, அதனாலதான் வரல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அறிஞ்சுக்கணும். இது வந்து திமுக வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். எதுக்கு இந்த பாராட்டு விழாக்கு வரல? அஜித், விஜய் ரெண்டு பேரும் ஒரு காரணம். அதுக்கடுத்து கோட்டர் கோழி பிரியாணி 200 ரூபா பணம் ஒரு காரணம். மக்களுக்கு, அதாவது வெள்ளத்துல, சென்னையில வெள்ளத்துல கிடந்த மக்களுக்கு எந்த உதவியும் பண்ணாம அவங்களை கஷ்டப்பட வைத்தது ஒரு காரணம். அதே மாதிரி அடுத்த மக்களுக்கு 1000 ரூபா மாதம் மாதம் 1000 ரூபா அப்படின்னு சொல்லி நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க, நான் 1.5 கோடி 1 கோடி பேத்துக்கு தருவேன், 1.5 கோடி பேத்துக்கு தான் அந்த 1000 ரூபா தருவேன்னா, அந்த 1000 ரூபா வாங்காத மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க என்ன சொல்லுவாங்க, உங்க இதுனா உங்க அப்பை விட்டு பணமா நீ கொடுக்குற அப்படின்னு அதை கேட்கிற மாதிரி உதயநிதி கேட்ட மாதிரி, இது என்ன உங்க அப்பை விட்டு பணமா, அந்த குறிப்பிட்ட ஆளுக்கு மட்டும் தர, எங்களை தரமாட்டேன்னு அவங்க கேட்பாங்களே. அந்த மாதிரி அவங்க எப்படி வருவாங்க? 1000 ரூபாய் வாங்காதவங்க எப்படி வருவாங்க? சரி, 1000 ரூபாய் வாங்கினவங்களாச்சும் வராங்களான்னா அவங்களும் வரல, இது என்ன உங்க அப்பை விட்டு பணமா, எங்க பணத்தை நீ கொடுக்குற அப்படின்னு சொல்லி போகலாம். அப்ப அரசியலில் இன்னைக்கு இருக்கிற அரசியல்ல பல குழப்பங்கள், அதாவது இன்னைக்கு நம்ம தட்பவெப்ப நிலையே மாறி இருக்கு, நம்மளுடைய வானிலையே மாறி இருக்கு. அதாவது நம்மளுடைய வானிலை மாறினதுனால தான் எப்போ மழை வருது எப்போ வெயில் அடிக்குதுன்னே தெரியல. அந்த மாதிரி தான் இப்போ அரசியலையும் மாற்றமாக இருக்கு. எப்போ மக்கள் விழிப்படைவாங்க, எப்போ தூக்கி விடுவாங்க அரசியலை, எப்போ கவுத்துடுவாங்கன்னு தெரியல. இருந்தாலும் வந்து மக்கள் ஒரு விழிப்போட இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது.